Hello friends, welcome to our channel. சொரக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. சொரக்காயில் கடையல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இட்லி, தோசை, சாதம் இது எல்லாத்துக்குமே இந்த கடையல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சொரக்காய் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தோலெல்லாம் சீவிட்டு கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கட் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், பூண்டு, 2-3 தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம். இது நல்லா பொரிஞ்சதும் காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், பூண்டு, கூடவே வெங்காயம் இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிடலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். உப்பு சேர்த்துடலாம். தக்காளி வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காவை இதோடய சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இதெல்லாம் கிளறி கொடுத்துட்டே இருக்கலாம். அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கிளறி விடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துடலாம். கூடவே கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். தட்டு அடிக்கடி ஓப்பன் பண்ணி பார்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். இல்லாட்டி அடி பிடிச்சிரும். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ காய்க்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணியே சேர்க்காம வதக்கினோம்னா சொரக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு திரும்ப மூடி வச்சிடலாம். இது நல்லா வேகட்டும். சொரக்காய் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சமாக புளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு 2 கிளறு கிளறி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். வேற ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். சொரக்காய் நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறுனதும் மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துக்கலாம். இது நல்லா மத்து வச்சு கடைஞ்சி எடுத்து வேறு பவுலில் மாற்றிடலாம். தண்ணியே சேர்க்காம இந்த சொரக்காவை நம்ம வேக வச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா இதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே இது நல்லா இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.